வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி மற்றுமொரு வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தை நோக்கி நடைபோடுகிறார். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 21ஆம் தேதியை சர்வதேச யோகா தினமாக கடைபிடிக்க வேண்டும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஐநா பொது சபையில் முன்மொழிந்திருந்தார். 9 ஆண்டுகளுக்கு முன்பு நரேந்திர மோடி ஐக்கிய நாடுகள் சபையில் அத்தகைய ஒரு திட்டத்தை முன்வைத்திருந்தார். யோகா என்பது இந்தியாவுடன் தொடர்புடைய ஒரு இந்திய கருத்தாகும். இது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறும்போது ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகள், சமூக நன்மைகள் ஏராளம் என்பதால் உலகம் முழுவதும் அதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் பிரதமர் நரேந்திர மோடி அன்று அந்த அறிவுறுத்தலை உலகின் முன் வைத்தார். அது உலக நாடுகளால் பெருத்த கரவொலியோடு பாராட்டப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபை நரேந்திர மோடியின் கருத்தை பெரிய அளவில் மரியாதையுடன் வரவேற்றது. அது முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினமாக கொண்டாடப்பட்டு உலகின் பல பகுதிகளிலும் குறிப்பாக இந்தியாவிலும் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதன் மூலம் யோகாவை வாழ்க்கை